வணக்கம் மக்களே, stock market second batch class already start ஆயிடுச்சு. இந்த கிளாஸ் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, எல்லாருமே லேர்ன் பண்ணிட்டும் இருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ச் ஆகஸ்ட் செவன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsAppல காண்டாக்ட் பண்ணுங்கள். WhatsAppல காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் புக் பண்ணிட்டாங்க, லிமிட்டடான சீட்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் நான் லாஸ்ட் மந்த்து நூறுரூவா பட்ஜெட்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்டாக்கை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டாக் த டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆகிடுச்சு. நான் எதுவுமே இங்கே ஃபேக்காலாம் கதை விடலை, எதையுமே உங்ககிட்ட பொய்லாம் சொல்லலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே க்ராஸ் செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாகவே செக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வீடியோ லிங்க் தந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள். அதிக விதமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அந்த வீடியோலேருந்துமே பார்க்க முடியும். இங்கே நான் வெறும் ரொம்ப சிம்பிள் ஷார்ட்டாக ஷார்ட் டைமில் டார்கெட் அச்சீவ் ஆனதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டார்கெட் பாசிபிள் இருந்தால் அதை மட்டும் தான் இங்கே சொல்லுவேன். இந்த ஸ்டாக்கை பற்றி நான் வீடியோ பண்ணியிருந்தப்ப இங்கே ஓல்டு வீடியோ இது நீங்கள் டைட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். Three best swing stock for better return and swing trader சாகுல்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வீடியோ டைட்டிலுமே இங்கே வச்சுருந்தேன். இந்த வீடியோவுமே அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். செவன்த் ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு தான் நான் இந்த வீடியோவுமே இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆனது ஃபிஃப்த் ஜூலைக்கே இங்கே டார்கெட்டுமே அச்சீவ் ஆகிடுச்சு. என்னால் வீடியோ பண்ண முடியல, பர்சனல் ஒர்க்கில் இருந்துட்டேன், அதனால் வீடியோ பண்ண முடியல. ஓல்டு வீடியோலையுமே நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் அப்போ வீடியோ பண்ணியிருந்தப்ப ஸ்டாக் த ப்ரைஸ் ஓல்டு வீடியோவில் என்ன இருந்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். அப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சம்வேர் எயிட்டி ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் அதே வந்து இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஸ்டாக் த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் ஒன்ஸ் வந்து இங்கே வந்து ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து நைன்ட்டி சிக்ஸுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஈவன் சொல்ல போச்சுன்னா நம்மளுடைய டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆகிட்டு தான் கீழே வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கம்பெனி இது நேமுமே ஜேஎம் ஃபைனான்சியல் லிமிடெட் தான். டெக்னிக்கல் இந்த சேட் பேட்டர்ன்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் வீடியோ இங்கே நல்லா ஃபுல்லாகவே இங்கே சாரி சேட் பேட்டர்ன் நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக்லேயுமே பார்த்தீங்கன்னா நான் ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டு விதமான இங்கே டார்கெட் வந்து நான் தந்திருந்தேன். அதுவுமே இங்கே நல்லா கிளியராக மென்ஷன் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு டார்கெட் எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு டார்கெட்டில் இங்கே சேல் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸில் வந்து அது ஷார்ட் டைம் பீரியடில் டார்கெட் அச்சீவ் ஆகிடுன்னு கூட நான் அந்த ஓல்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தெரியும். நான் சொன்ன மாதிரி இங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்கள் டார்கெட் இருக்குல்ல, அது இப்போ நல்ல கிளியராகவே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து சேட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு தடவை மேக் பண்ணிட்டேன்னா அந்த சேட் பேட்டர்னை மோஸ்ட்லி வந்து நான் ரிமூவ் பண்ணவே மாட்டேன்.
அந்த சார்ட் பேட்டர்ன் இங்கே அப்படியே தான் பார்க்க முடியும். இப்போ நியூவாக இருக்கிற இங்கே ட்ரேடிங் வியூலுமே இங்கே சார்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேம் சார்ட் பேட்டர்ன் இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் நான் சொன்னது போலே இங்கே வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் நம்மளுக்கு இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இங்கே கிடச்சிருக்குது. இதுவுமே நம்மளுக்கு எவ்வளோ கம்மியான டைம் பீரியடில் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா, நான் வீடியோ வந்து சாரி நான் வீடியோ வந்து இங்கே மேக் பண்ணது செவன்த் ஜூனுக்கு தான் நான் இங்கே வீடியோ வந்து மேக் பண்ணியிருந்தேன். அண்ட் நம்மளோட டார்கெட்டுமே இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் நான் சொல்லியிருந்தேன். அச்சீவ் ஆனது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஜூனுக்கு இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. எவ்வளோ டைம் பீரியடுக்குள்ளே இந்த பெட்டரான ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா, பாட்டமில் நம்ம பை பண்ணோம் அண்ட் நம்மளோட ரெசிஸ்டன்ட் லைனில் நம்ம சேல் பண்ணிட்டோம். ஒரு நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி நைன் டேஸு சம்வேர் சொல்லிச்சுன்னா அரௌண்ட் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி எயிட் டேஸ் மட்டும்தான் இருக்குது. டுவெண்ட்டி எயிட் டேஸ்லேயே அரௌண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இங்கே நம்ம பார்த்துருக்கோம். இதுவுமே சொல்லிச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து நல்ல சூப்பரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். இந்த ப்ராஃபிட் ரிட்டர்னுமே நம்மளுக்கு வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் மந்த்க்குள்ளேயே நம்மளுக்கு இந்த ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து நம்ம இங்கே பார்த்துருக்குறோம். இதுவுமே இங்கே சொல்லணும்னா ஒரு கம்மியான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இல்லை. ஈவன் நம்ம எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இங்கே நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் அவ்வளோ அவ்வளோ அதிகமாகலாம் இங்கே பார்க்க முடியாது. இங்கே ஒன் அண்ட் ஒன்லி கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்னையே இங்கே பார்க்க முடியும். இங்கேயுமே ஸ்டாக்கில் நெக்ஸ்ட் டார்கெட் வந்து என்ன இருக்குது அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒன்ஸ் வந்து நம்ம இங்கே ஃபைனான்சியல்ஸை அனலைஸ் பண்ணிடலாம். குவார்டர் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸ் வந்து இங்கே லாஸ்ட் மார்ச் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஈவன் வந்து eight hundred and forty six crore தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அது ஆல்மோஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸ் அதிகமாக இருக்குது. நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே லாஸ்ட் மார்ச் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே தேர்ட்டி டூ க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் பார்க்க முடியுது. ஏன்னா இங்கே வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இப்போ கரண்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கிறது நெட் ப்ராஃபிட் நெகட்டிவ்ல, அதுவும் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நெகட்டிவால் இங்கே நெட் ப்ராஃபிட் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இது அதனால் இது ஒரு ரொம்ப பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இங்கே நெகட்டிவ்ல இம்பேக்ட் ஆயிருக்கு. அண்ட் ஒன் மோர் வந்து இம்பார்ட்டண்டான பாயிண்ட், கம்பெனி இந்த டைம் வந்து டேக்ஸுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து பேமெண்ட் பண்ணவே இல்லை. அதனால் இங்கே இன்னும் அதிகமாகவே இங்கே நெட் ப்ராஃபிட் இங்கே டவுனில் அதுவும் நெகட்டிவ்ல போயிருக்கு. குவார்டர்லி ரிசல்ட் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லிச்சுன்னா இங்கே அந்த அளவுக்கு பெட்டராக பார்க்க முடியல, ஓரளவுக்கு டீசெண்டாக தான் அது இந்த குவார்ட்டரில் இங்கே பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் வந்து இங்கே நெகட்டிவாக இருக்கிறது தான் வெளிப்படையாக சொல்லணும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே இங்கே ஓரளவுக்கு டீசெண்டாக தான் பார்க்க முடியுது. சேல்ஸுமே கம்பெனி இங்கே எவ்ரி இயர்ஸ் வந்து நம்பர்ஸ் இன்க்ரீஸாக இருக்குது, நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதேமாதிரி சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்மோஸ்ட் வந்து எவ்ரி இயர்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா கரண்ட் ஃபைனான்சியல் இயர்ஸில் தேர்ட்டி ஒன் க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இதை ஆல்ரெடி நான் குவார்டர்லி ரிசல்ட்டுமே எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி தான் இங்கே அதர் இன்கம் வந்து இங்கே கம்மியாக இருக்குது. அண்ட் சேம் டைம் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பே பண்ணியிருக்காங்க. அதனால தான் கம்பெனி இது ஃபைனலாக வந்திருக்கிற நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ரொம்ப அதிகமாக டவுன் ஆயிருக்கு. இதுவுமே இங்கே கவர்மெண்ட் சைட்லேருந்து இருக்கிற ஒரு நார்மலான ப்ராப்ளம் தான். இது கொஞ்சம் டைம்ல இது சால்வ் ஆகிடும். அதனால் கம்பெனியுமே இங்கே பெட்டரான ப்ராஃபிட் வந்து க்ரோ பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒன் மோர் பாயிண்ட், இங்கே இன்வெஸ்டர் செக்ஷன்லையுமே இங்கே நல்லா கிளியராக போய் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட வெறும் இங்கே sixteen percent tax sorry ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. அண்ட் ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நைன்ட்டி பர்சன்ட்க்கு மேலே ஷேர்ஸ் எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் ஹேண்ட் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இது ரொம்ப பெரிய பெட்டரான அட்வான்டேஜ் தான். இங்கேயுமே நம்ம டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னில் பார்த்துச்சுன்னா இப்போ இருக்கிற இந்த ஃபஸ்ட்டு டார்கெட் போக நம்மளோட செகண்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த நைன்டி சிக்ஸ் ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். இங்கேருந்து பை பண்ணாலும் நம்மளுடைய டார்கெட் வந்து அச்சீவ் ஆகும்போது எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சம்வர் இப்பயுமே ஒரு அரௌண்ட் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்கள் டார்கெட் பா பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே நம்ம ஒரு சேஃபர் சைடுக்காக அட்லீஸ்ட் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னில் நம்ம ப்ராஃபிட் வந்து நம்ம புக் பண்ணாலும் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். இந்த ப்ராஃபிட் ரிட்டர்னுமே என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாகலாம் டைம் எடுக்காது. ரொம்ப சீக்கிரமாகவே டார்கெட் அச்சீவ் ஆகிறதுக்கான இங்கே பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. வரப்போகிற ஃபியூ மந்த்க்குள்ளேயே இந்த டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆகிடும். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள், உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்களுமே இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே மாதிரி பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கு அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.